ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹேரி பாட்டர் கதையை தமிழில் கேட்கலாம். இது மொத்தம் 18 பார்ட்டாக வரும். முதல் பார்ட்டை இந்த வீடியோவில் கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நேராக கதைக்குள் போகலாம். அந்த பிரைவேட் தெருவின் 4ஆம் எண் வீட்டில் காலை உணவின் போது வெடித்து கிளம்பிய விவாதம் ஒன்றும் புதிதல்ல. அன்று அதிகாலையில் வெர்னன் டர்ஸ்லியை அவர்களது வீட்டில் வசித்து வந்த அவரது மனைவியின் சகோதரியின் மகனான ஹாரியின் அறையிலிருந்து வந்த ஒரு பெரிய அலறல் சத்தம் தூக்கத்திலிருந்து எழுப்பியிருந்தது. இந்த வாரத்தில் இப்படி நடைபெறுவது இது மூன்றாவது முறை என்று சாப்பாட்டு மேசையின் மறுபுறம் இருந்து வெர்னன் கர்ஜித்தார். ஹாரி, உன்னால் அந்த ஆந்தையை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அது இனியும் இங்கு இருக்கக்கூடாது. ஹாரி மீண்டும் ஒருமுறை நிலைமையை எடுத்துரைக்க முயன்றான். அந்த ஆந்தைக்கு சலிப்பாக இருக்கிறது என்று அவன் கூறினான். எப்போதும் வெளியே பறந்து திரிந்துதான் அதற்கு பழக்கம். இரவு வேளையில் மட்டுமாவது நான் அதை வெளியே பறக்கவிட நீங்கள் அனுமதித்தால். உனக்கு என்னை பார்த்தால் மடையன் போல தோன்றுகிறதா என்று வெர்னன் சீறினார். காட்டுத்தனமாக வளர்ந்திருந்த அவரது மீசையில் பொரித்த முட்டை கொஞ்சம் ஒட்டி கொண்டிருந்தது. அந்த ஆந்தையை வெளியே விட்டால் என்ன நடக்கும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். பிறகு அவர் திரும்பி தன் மனைவி பெட்டூனியாவை அர்த்தத்துடன் பார்த்தார். ஹாரி அதற்கு பதிலளிக்க முனைந்தான். ஆனால் அப்போது வெர்னனின் மகன் டட்லி விட்ட நீண்ட சத்தமான ஏப்பத்தின் ஒலியில் ஹாரி கூறிய வார்த்தைகள் யாருடைய காதுகளையும் எட்டவில்லை. எனக்கு இன்னும் கொஞ்சம் இறைச்சி வேண்டும் என்று டட்லி கூறினான். கண்ணா, உள்ளே அடுப்படியில் வேண்டிய மட்டும் இருக்கின்றது என்று கூறிய பெரியம்மா பெட்டூனியா பளபளத்த தன் கண்களை நன்றாக தின்று கொழுத்து போயிருந்த தன் மகனை நோக்கி திருப்பினார். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உனக்கு நாங்கள் நன்றாக சாப்பாடு போட்டாக வேண்டும். உன் பள்ளி விடுதி உணவை நினைத்தாலே எனக்கு ஏதோ செய்கின்றது. பெட்டூனியா, உனக்கு எல்லாம் தெரிந்த மாதிரி எதையாவது உளராதே. டட்லி படித்து கொண்டிருக்கும் அதே ஸ்மல்டிங் பள்ளியில் நான் படித்த போது ஒரு நாள் கூட நான் பட்டினி கிடந்ததில்லை என்று வெர்னன் திருப்தியுடன் கூறினார். டட்லி, அங்கு உனக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு கிடைக்கிறது இல்லையா? டட்லி படுகுண்டாக இருந்தான். அவன் உட்கார்ந்திருந்த நாற்காலியின் இருபுறமும் அவனது சதை பிதுங்கி வழிந்து கொண்டிருந்தது. அவன் பல்லிழித்து கொண்டே ஹாரியை நோக்கி திரும்பினான். அந்த இறைச்சி பாத்திரத்தை எடுத்து எனக்கு தா, உனக்கு அந்த மாயாஜால வார்த்தை மறந்துவிட்டது என்று ஹாரி எரிச்சலுடன் கூறினான். மிக சாதாரணமான அந்த வாக்கியம் அக்குடும்பத்தினரிடம் ஏற்படுத்திய தாக்கம் நம்ப முடியாத அளவுக்கு இருந்தது. டட்லி மூச்சு வாங்க மறந்து தடால் என்று தன் நாற்காலியிலிருந்து கீழே விழுந்தான். அந்த அறையே அதிர்ந்தது. பெரியம்மா பெட்டுனியா வீல் என்று கத்திவிட்டு தன் கைகளால் தன் வாயை பொத்தி கொண்டார். வெர்னன் தன் நெற்றி நரம்புகள் புடைக்க துள்ளி எழுந்தார். தயவு செய்து என்ற வார்த்தையை உபயோகி என்றுதான் நான் கூற வந்தேன் என்று ஹாரி அவசர அவசரமாக கூறினான். நான் உன்னிடம் என்ன கூறியிருந்தேன் என்று வெர்னன் உருமினார். அவரது வாயிலிருந்து மேசை முழுக்க எச்சில் தெரித்தது. மாயாஜாலம் என்ற வார்த்தையை எங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடாது என்று நான் கூறியிருந்தது உனக்கு மறந்து போய்விட்டதா? இல்லை, நான் இது குறித்து நான் ஏற்கனவே உன்னை எச்சரித்திருந்தேன் இல்லையா? நீ ஒரு விசித்திர பிறவியாக இருப்பதை இந்த வீட்டில் காட்டிக்கொள்ள முனைந்தால் நான் அதை ஒரு காலம் பொறுத்து கொள்ள மாட்டேன்.
முகம் சிவந்து போய் நின்று கொண்டிருந்த தன் பெரியப்பாவையும் முகம் வெளுத்து போய் உட்கார்ந்திருந்த தன் பெரியம்மாவையும் ஹாரி உற்று பார்த்தான். பெரியம்மா பெட்டுனியா கீழே விழுந்து கிடந்த டட்லி எழுந்து உட்கார்வதற்கு அவனுக்கு உதவி கொண்டிருந்தார். சரி சரி, இனிமேல் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன் என்று ஹாரி கூறினான். பெரியப்பா வெர்னன் மீண்டும் தன் இருக்கையில் உட்கார்ந்தார். பயங்கரமாக ஓடி களைத்து போயிருக்கும் ஒரு காண்டாமிருகத்திற்கு மூச்சிரைப்பது போல அவருக்கு மூச்சு வாங்கியது. அவர் ஹாரியை தன் ஓரக்கண்களால் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தார். ஹாரி தன் கோடை விடுமுறைக்காக டர்ஸ்லியின் வீட்டிற்கு திரும்பி வந்ததிலிருந்தே அவன் எந்த நேரத்திலும் வெடித்துவிடக்கூடிய ஒரு குண்டு என்பது போல அவர் அவனை நடத்தி வந்தார். ஏனெனில் ஹாரி சாதாரணமான ஒரு சிறுவன் அல்ல. ஹாரி பாட்டர் ஒரு மந்திரவாதி. ஹார்வர்ட் மந்திர தந்திர மாயாஜால பள்ளியில் முதல் வருட படிப்பை முடித்துவிட்டு கோடை விடுமுறைக்காக வீட்டிற்கு வந்திருந்த ஒரு மந்திரவாதி சிறுவன். அவன் தங்களிடம் திரும்பி வந்தது குறித்து டர்ஸ்லி குடும்பத்தினர் மகிழ்ச்சியற்று இருந்தனர் என்றாலும் ஹாரி அது குறித்து அடைந்திருந்த மனவேதனையை அதோடு ஒப்பிடவே முடியாது. ஹாக்வர்ட்ஸ் பள்ளியை விட்டுவிட்டு வந்த பிரிவு துயர் அவனை வாட்டியதில் அவனுக்கு வயிற்று வலியே வந்துவிட்டது. ஹாக்வர்ட்ஸ் பள்ளிக்கோட்டை, அதன் ரகசிய பாதைகள், அங்கிருந்த ஆவிகள், அங்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடங்கள், ஆந்தைகள் கொண்டு வந்த கடிதங்கள், பேரங்கிகள் நடைபெற்ற விருந்துகள், கோட்டை கோபுரத்தில் இருந்த பொது படுக்கையறையில் இருந்த தனது படுக்கை, மாணவர்கள் செல்ல தடை செய்யப்பட்டிருந்த காட்டின் ஓரம் வசித்து வந்த கோட்டை பாதுகாவலர் ஹாக்ரிட், எல்லாவற்றுக்கும் மேலாக மந்திர தந்திர உலகில் மிக பிரபலமாக விளங்கிய குவிடிக் விளையாட்டு ஆகியவற்றையே மறக்க முடியாமல் ஹாரி தவித்தான். வீட்டிற்குள் ஹாரி அடியெடுத்து வைத்த உடனேயே ஹாரியின் மந்திர தந்திர புத்தகங்கள், அவனது மந்திரக்கோல், அங்கிகள், கொப்பரை, அதிநவீன மந்திர துடப்பமான நிம்பஸ் ஆகிய அனைத்தையும் அவனது பெரியப்பா வெர்னன் மாடிப்படிக்கு கீழே இருந்த சிறிய அறைக்குள் போட்டு பூட்டி வைத்து விட்டார். கோடை விடுமுறை முழுவதும் குவிடிக் விளையாட்டை விளையாடி பயிற்சி செய்யாததால் ஹாரி தனது கிரிஃபண்டர் அணியின் குவிடிக் குழுவில் சேர்க்கப்படாமல் விட்டுவிடப்பட்டால் டர்ஸ்லி குடும்பத்தினருக்கு அதை பற்றி என்ன அக்கறை? வீட்டு பாடங்கள் எதையும் செய்து முடிக்காமல் அவன் ஹாக்வர்ட்ஸ்க்கு திரும்பிச் சென்றால் பிரச்சனை அவனுக்குத்தானே. மந்திரவாதிகள் டர்ஸ்லி போன்றோரே மக்குள்கள் என்று அழைத்தனர். டர்ஸ்லியை போன்ற மக்குள்கள் தங்கள் வீட்டில் ஒரு மந்திரவாதியை வைத்திருப்பதை மிகப்பெரிய அவமானமாக கருதினர். ஹாரியின் ஆந்தையான ஹெட்விக் மந்திர தந்திர உலகில் இருந்த மற்ற எவரொருவருக்கும் தகவல்களை எடுத்துச் செல்லக்கூடாது என்பதற்காக வெர்னன் அதை அதன் கூண்டிற்குள் வைத்து பூட்டி விட்டிருந்தார். ஹாரி அக்குடும்பத்தில் இருந்த மற்ற எவரொருவரையும் போல இருக்கவில்லை. பெரியப்பா வெர்னன் பூதாகரமாக இருந்தார். அவருக்கு கழுத்து இருந்ததே வெளியே தெரியவில்லை. அவர் கருப்பான மிகப்பெரிய மீசை ஒன்றை வைத்திருந்தார். குதிரை மூஞ்சியுடன் இருந்த பெரியம்மா பெட்டுனியா எலும்பும் தோலுமாக இருந்தார். பன்றியைப் போல நன்றாக கொழுத்திருந்த அவர்களது மகன் டட்லி இளஞ்சிவப்பு நிறத்தில் தங்க நிற தலைமுடியுடன் இருந்தான்.
ஆனால் ஹாரியோ சிறிய உருவத்தை கொண்டிருந்ததோடு மெலிந்தும் காணப்பட்டான். அவனது கண்கள் பச்சை நிறத்தில் ஜொலித்து கொண்டிருந்தன. அவனது கருநிற தலைமுடி எப்போதும் வணங்காமுடியாகவே இருந்து வந்தது. அவன் வட்ட வடிவ மூக்கு கண்ணாடி ஒன்றை அணிந்திருந்தான். அவனது நெற்றியில் மின்னல் கீற்று வடிவில் ஒரு மெல்லிய தழும்பு இருந்தது. அந்த தழும்புதான் அவனை வித்தியாசமானவனாக காட்டியது. மந்திரவாதிகளின் உலகில் கூட அத்தழும்பு அவனை மற்றவர்களிடமிருந்து வெகுவாக பிரித்து காட்டியது. ஹாரியின் மர்மமான கடந்த காலத்தின் ஒரே ஒரு அடையாளமாக அத்தழும்பு விளங்கியது. 11 வருடங்களுக்கு முன்பு டர்ஸ்லி குடும்பத்தினரின் வீட்டு வாசலில் அவன் விடப்பட்டதற்கும் அதுதான் காரணமாக இருந்தது. ஹாரிக்கு ஒரு வயதாக இருந்தபோது தீய மந்திரவாதிகளில் தலைச்சிறந்தவனாக கருதப்பட்ட வோல்ட்மார்ட்டின் மந்திர தாக்குதலில் இருந்து எப்படியோ அவன் தப்பி இருந்தான். இன்று கூட வோல்ட்மார்ட்டின் பெயரை சொல்வதற்கு பல மந்திரவாதிகளும் மந்திரவாதினிகளும் பயப்படுகின்றன. வோல்ட்மார்ட்டின் தாக்குதலில் ஹாரியின் பெற்றோர் இறந்து விட்டிருந்தனர். ஆனால் ஹாரி அந்த மின்னல் கீற்று வடிவ தழும்புடன் தப்பி இருந்தான். ஏனென்று யாருக்கும் தெரியவில்லை. ஹாரியை கொல்ல முடியாமல் போன அதே கணத்தில் வோல்ட்மார்ட்டின் ஒட்டுமொத்த சக்தியும் வோல்ட்மார்ட்டை விட்டு மாயமாக மறைந்து விட்டிருந்தது. அதனால் ஹாரியை இறந்து போன அவனது தாயாரின் சகோதரியான பெரியம்மா பெட்டுனியாவும் அவரது கணவரான வெர்னனும் வளர்த்து வந்தனர். தன் நெற்றியில் இருந்த தழும்பு தனது பெற்றோரை பழிவாங்கிய கார் விபத்தில் தனக்கு ஏற்பட்டது என்று டர்ஸ்லி தம்பதியினர் கூறியதை நம்பிக்கொண்டும் தன்னை அறியாமலேயே தன்னை சுற்றி பல வினோதமான விஷயங்களை தான் ஏன் நிகழ்த்தி கொண்டிருந்தோம் என்பதை புரிந்து கொள்ள முடியாமலும் ஹாரி பாட்டர் டர்ஸ்லி குடும்பத்தினருடன் 10 வருடங்களை கழித்து வந்திருந்தான். பிறகு சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பு ஹாக்வர்ட்ஸ் பள்ளி தங்கள் பள்ளியில் பயில ஹாரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து அழைப்பு கடிதம் ஒன்றை அனுப்பிய போது மொத்த கதையும் வெளியே வந்தது. ஹாரி அந்த மந்திர தந்திர மாயாஜால பள்ளிக்கு படிக்கச் சென்றான். அங்கு அவனைப் போலவே அவனது தழும்பும் பிரபலமாக விளங்கியது. ஆனால் கோடை விடுமுறைக்காக பள்ளி மூடப்பட்டதால் ஹாரி இப்போது மீண்டும் டர்ஸ்லி குடும்பத்தாருடன் வசிப்பதற்காக வந்திருந்தான். அவர்கள் அவனை சாக்கடையில் புரண்டு வந்திருந்த ஒரு நாயைப் போல நடத்துவதும் தொடர்ந்தது. இன்று ஹாரிக்கு 12வது பிறந்த நாள் என்பது கூட டர்ஸ்லி குடும்பத்தினருக்கு நினைவில் இருக்கவில்லை. ஹாரியும் பெரிதாக எதையும் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் அவனது பிறந்த நாளின் போது சொல்லிக் கொள்ளும்படியான எந்த ஒரு பரிசையும் ஒருபோதும் கொடுத்திருக்கவில்லை. கேக் வெட்டுவதை பற்றி அவனால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் அவனது பிறந்த நாளை ஒட்டுமொத்தமாக மறந்துவிட்டதை பற்றி என்ன சொல்ல? அந்த கணத்தில் பெரியப்பா வெர்னன் தன் தொண்டையை செருமிக் கொண்டதன் மூலம் தனக்குத்தானே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு, நாம் எல்லோரும் ஏற்கனவே அறிந்துள்ளதைப் போல இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள் என்று கூறினார். ஹாரி நிமிர்ந்து பார்த்தான். அவனுக்கு தான் கேட்டதை நம்ப துணிவு பிறக்கவில்லை. என் வாழ்நாளிலேயே நான் நடத்தப் போகும் மிகப்பெரிய வியாபார பரிவர்த்தனை இன்றுதான் நடக்கப் போகிறது என்று வெர்னன் கூறினார். ஹாரி ஏமாற்றத்துடன் மீண்டும் தன் சாப்பாட்டில் கவனம் செலுத்தினான். இதைத்தான் எதிர்பார்த்திருக்க வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டான். உருப்படாத இரவு விருந்தை பற்றி தான் பெரியப்பா வெர்னன் பேசிக் கொண்டிருந்தார்.
கடந்த 2 வாரங்களாக அவர் இதை தவிர வேறொன்றும் பேசவில்லை. கட்டிடத் தொழிலில் இருந்த ஒரு பெரிய பணக்காரரும் அவரது மனைவியும் இன்று இரவு விருந்துக்கு வரவிருக்கின்றனர். பெரியப்பா வெர்னன் அவர்களிடமிருந்து ஒரு பெரிய தொகைக்கான ஆர்டர் ஒன்றை பெற்றுவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார். இன்றிரவு நாம் செய்ய வேண்டியவற்றை மீண்டும் ஒருமுறை சரிபார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். நாம் எல்லோரும் இரவு 8 மணிக்கு அவரவர் இடத்தில் தயாராக இருக்க வேண்டும். பெட்டூனியா, நீ எங்கிருப்ப? வருபவர்களை இங்கிதமாக வரவேற்பதற்காக நான் வரவேற்பறையில் காத்திருப்பேன். சபாஸ் டட்லி, நீ? நான் கதவை திறப்பதற்காக அதன் அருகே காத்திருப்பேன். ஒரு அசட்டு சிரிப்பை தன் முகத்தில் தவள விட்டவாறே தொடர்ந்தான். நான் அவர்களிடம், மேசன் தம்பதியரே, நான் உங்களுடைய கோட்டுகளை எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்பேன். பெட்டுனியா தன் குரலில் பேரானந்தம் கூத்தாட அவர்கள் டட்லியை கொண்டாடப் போகிறார்கள் என்று உற்சாகமாக கத்தினார். பிரமாதம் டட்லி என்று கூறிய வெர்னன் ஹாரியை நோக்கி தன் தாக்குதலை துவக்கினார். ஹாரி, நீ? நான் என் படுக்கை அறையில் எந்த விதமான சத்தமும் ஏற்படுத்தாமல் நான் இந்த வீட்டிலேயே இல்லாதது போல பாவித்து கொண்டு அமைதியாக இருப்பேன் என்று ஹாரி சுரத்தே இல்லாமல் கூறினான். மிகச் சரியாக சொன்னாய் ஹாரி என்று வெர்னன் வஞ்சகமாக கூறினார். பிறகு அவர் பெட்டுனியாவை நோக்கி திரும்பி, நான் அவர்களை வாசலில் வரவேற்று அழைத்து வந்து வரவேற்பறைக்குள் நுழைந்தவுடன் உன்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவேன். பிறகு அவர்களுக்கு மது வகைகளை ஊற்றி கொடுப்பேன். 8:15 சாப்பாடு தயாராகிவிட்டதாக நான் கூறுவேன் என்று பெட்டுனியா கூறினார். டட்லி, நீ என்ன செய்வாய்? நான் அவர்களிடம், திருமதி மேசன் அவர்களே, நான் உங்களை சாப்பாட்டு அறைக்கு அழைத்துச் செல்லலாமா என்று கேட்பேன் என்று கூறிய டட்லி அப்போது அங்கு ஒரு பெண்மணி இருந்ததாக கற்பனை செய்து கொண்டு தன் பருத்த கரங்களை நீட்டினான். என் செல்லமே, என் கண்ணே பட்டுவிடும் போல இருக்கிறதே என்று பெட்டுனியா புலங்காகிதத்துடன் கூறினார். ஹாரியை நோக்கி திரும்பிய வெர்னன் விஷமத்தனமாக அவனிடம், ஹாரி, நீ என்று கேட்டார். நான் என் படுக்கை அறையில் எந்த விதமான சத்தமும் ஏற்படுத்தாமல் நான் இந்த வீட்டிலேயே இல்லாதது போல பாவித்து கொண்டு அமைதியாக இருப்பேன் என்று ஹாரி மீண்டும் ஒப்பித்தான். பிரமாதம். நாம் இப்பொழுது விருந்தின் போது அவர்களை புகழ்ந்து ஒரு சில வார்த்தைகளை எப்படி கூறலாம் என்று பார்க்கலாம். பெட்டுனியா, உனக்கு ஏதாவது தோன்றுகிறதா? திரு மேசன் அவர்களே, நீங்கள் அபாரமாக கோல்ஃப் விளையாடுவீர்கள் என்று வெர்னன் கூறினார். திருமதி மேசன் அவர்களே, உங்கள் உடை அலங்காரம் பிரமாதமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் ஆடைகளை எங்கு வாங்குகிறீர்கள்? சபாஸ் டட்லி, நீ? இப்படி கூறினால் எப்படி இருக்கும்? எங்கள் பள்ளியில் எங்களுக்கு பிடித்த கதாநாயகர்களை பற்றி எழுத வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். திரு மேசன் அவர்களே, நான் உங்களை பற்றி எழுதினேன். பெட்டுனியாவிற்கு பெருமை தாங்க முடியவில்லை. அவர் கண்ணீர் மல்க தன் மகனை கட்டி அணைத்துக் கொண்டார். ஹாரிக்கு அது கொஞ்சம் அதிகப்படியாக இருந்ததாக தோன்றியது. தனக்குள் பொங்கி எழுந்த அடக்க முடியாத சிரிப்பை அவர்கள் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக ஹாரி மேசைக்கு கீழே குனிந்து கொண்டான். ஹாரி, நீ? மேசையிலிருந்து தலையை தூக்கிய ஹாரி தன் சிரிப்பை அடக்கிக் கொண்டு சாதாரணமாக தோற்றமளிக்க பிரயாணப்பட்டான். நான் என் படுக்கை அறையில் எந்த விதமான சத்தமும் ஏற்படுத்தாமல் நான் இந்த வீட்டிலேயே இல்லாதது போல பாவித்து கொண்டு அமைதியாக இருப்பேன் என்று பழைய பல்லவியை ஹாரி மீண்டும் பாடினான்.
சொல்வது போல நடந்து கொள் என்று வெர்னன் கராராக கூறினார். ஹாரி, மேசன் தம்பதியினருக்கு உன்னை பற்றி எதுவும் தெரியாது. அது அப்படியே நீடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். பெட்டுனியா அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் காஃபி குடிப்பதற்காக திருமதி மேசனை மீண்டும் வரவேற்பறைக்கு அழைத்துச் செல். நான் என் பேச்சை மீண்டும் துளையிடும் கருவிகள் பக்கமாக திருப்ப முயல்வேன். நம் பக்கம் கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தால் இரவு 10 மணி தொலைக்காட்சி செய்திக்கு முன்பாகவே நான் விரும்புகிற ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டிருக்கும். நாளை இதே நேரம் மஜோர்காவில் விடுமுறை இல்லம் ஒன்றை வாங்கும் முயற்சியில் நாம் இறங்கலாம். இது குறித்து ஹாரி பெரிதாக பரவசமடையவில்லை. ஏனெனில் இங்கு பிரைவேட் தெரு வீட்டில் அவர்கள் தன்னை நடத்துவதை விட மேலாக ஒன்றும் மஜோர்காவில் அவர்கள் தன்னை நடத்திவிடப் போவதில்லை என்று அவன் நினைத்தான். சரி, நான் எனக்கும் டட்லிக்கும் இரவு விருந்திற்காக அணியும் கோட்டுகளை வாங்கி வருவதற்காக நகரத்திற்கு போகப் போகின்றேன் என்று கூறிய வெர்னன் ஹாரியிடம் உருமினார். ஏய், உன் பெரியம்மா இப்போது வீட்டை சுத்தம் செய்யும் போது அவரை தொந்தரவு செய்யாதே. வீட்டின் பின்வாசல் வழியாக ஹாரி வெளியேறினான். அன்று வானிலை அற்புதமாக இருந்தது. அவன் நேர்த்தியாக வெட்டப்பட்டிருந்த புற்களின் ஊடாகச் சென்று அங்கிருந்த ஒரு பெஞ்சில் சரிந்தான். ஹாரி, உனக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான். பிறந்த நாள் வாழ்த்து அட்டைகள் இல்லை, பிறந்த நாள் பரிசுகள் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று மாலை தான் இல்லாதது போல பாவித்துக் கொள்ள வேண்டும். அவன் புதற்பக்கம் பரிதாபமாக பார்த்தான். அவன் ஒருபோதும் இவ்வளவு தனிமையாக உணர்ந்ததில்லை. ஹாக்வர்ட்ஸில் சேர்ந்த பிறகு அவனுக்கு பழக்கமான அவனது அருமை நண்பர்கள் ரானையும் ஹெர்மாயினியையும் அவனுக்கு அப்போது வெகுவாக தேடியது. ஆனால் அவர்கள் இருவருக்கும் தன்னை தேடியது போல அவனுக்கு தோன்றவில்லை. கோடை விடுமுறையின் போது தன் வீட்டிற்கு வந்து தன்னுடன் தங்குமாறு ஹாரியை அழைக்கப் போவதாக ரான் அவனிடம் கூறியிருந்த போதிலும் இக்கோடை விடுமுறை முழுவதும் ரானிடமிருந்து ஹாரிக்கு ஒரு கடிதம் கூட வந்திருக்கவில்லை. ஹெர்மானியிடமிருந்தும் ஹாரிக்கு எந்த கடிதமும் வந்திருக்கவில்லை. ஹெட்விக்கின் கூண்டை தன் மந்திர சக்தியால் திறந்து ரானுக்கும் ஹெர்மாயினிக்கும் அதன் மூலம் கடிதம் அனுப்பலாம் என்று ஹாரி எண்ணற்ற முறை யோசித்து கிட்டத்தட்ட அதை செயல்படுத்த முனைந்த போது அது தேவையில்லாமல் ஆபத்தை விலை கொடுத்து வாங்குவதற்கு ஒப்பானது என்று கருதி அவன் அந்த எண்ணத்தை கைவிட்டு விட்டான். பள்ளியில் படித்து கொண்டிருந்த மந்திரவாதிகளுக்கு தங்கள் பள்ளிக்கு வெளியே மந்திர சக்தியை பயன்படுத்த அனுமதி கிடையாது. இக்கட்டுப்பாடு குறித்து டர்ஸ்லி தம்பதியினருக்கு எதுவும் தெரியாது. தான் தனது மந்திர சக்தியை உபயோகித்து தங்களை குப்பைமேட்டு வண்டுகளாக மாற்றிவிடக்கூடும் என்று அவர்கள் பயந்து போயிருந்த காரணத்தால் தான் தனது பொருட்களோடு சேர்ந்து தன்னையும் அவர்கள் அந்த மாடிப்படிக்கு கீழே இருந்த சிற்றறைக்குள் அடைத்து வைக்கவில்லை என்பதை பற்றி ஹாரி அறிந்திருந்தான். ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வரை ஹாரி டட்லியை நோக்கி அர்த்தமற்ற வார்த்தைகளை உச்சரித்து அவன் தலை தெறிக்க ஓட்டம் எடுத்ததை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ரானிடமிருந்தும் ஹெர்மாயினிடமிருந்தும் தகவல்கள் ஏதும் வராததால் மாயாஜால உலகிலிருந்து தான் முழுவதுமாக கத்தரித்து விடப்பட்டு இருந்தது போல அவன் உணர்ந்தான். அதனால் டட்லியை சீண்டும் செயல்களும் ஹாரிக்கு சுவாரஸ்யம் ஏற்படுத்த தவறின. ஆனால் இப்பொழுது ரானும் ஹெர்மாயினியும் அவனது பிறந்த நாளையே மறந்து போயிருந்தனர்.
ஹாக்வர்ட்ஸிலிருந்து இப்போது அவனுக்கு ஏதேனும் ஒரு தகவல் கிடைக்கக்கூடும் என்றால் அவன் அதற்கு எந்த விலை வேண்டுமானாலும் கொடுக்க துணிவான். அல்லது ஏதாவது ஒரு மந்திரவாதியிடமிருந்தோ அல்லது மந்திரவாதியினிடமிருந்தோ ஒரு தகவல் வந்தால் கூட அவனுக்கு அது போதுமானதாக இருக்கும். தனக்கு நடந்தவையெல்லாம் வெறும் கனவு அல்ல என்பதை நிரூபிக்கும் என்றால் தனது பரம எதிரியான ட்ரோகோ மால்ஃபாயை சந்தித்தால் கூட ஹாரி மகிழ்ச்சி அடைவான். அதற்காக அவன் ஹாக்வர்ட்ஸில் கழித்த மொத்த வருடமும் வேடிக்கையும் விளையாட்டுமாக இருந்தது என்று அர்த்தமாகிவிடாது. பள்ளியின் கடைசி பருவத்தின் போது அவன் சாட்சாத் ஓல்டுமார்ட்டையே நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்திருந்தது. வோல்ட்மார்ட் தன் சக்திகள் அனைத்தையும் இழந்து பரிதாபமான நிலையில் இருந்த போதிலும் இன்னும் பயங்கரமானவனாகவே தோற்றமளித்தான். அவனது குள்ள நரித்தனம் அப்படியே இருந்தது. இழந்த சக்தியையும் அதிகாரத்தையும் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்ற வெறி அவனிடமிருந்து மறைந்திருக்கவில்லை. ஹாரி இரண்டாவது முறையாக வோல்ட்மார்ட்டின் பிடியிலிருந்து மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தான். அது நடந்து பல வாரங்கள் கழித்து இப்போது கூட வோல்ட்மார்ட்டின் வெளிரிய முகமும் அகன்ற கோபம் கொப்பளித்த கண்களும் தத்ரூபமாக நினைவுக்கு வர அவன் இப்போது எங்கிருப்பானோ என்று பயந்தபடி ஹாரி அடிக்கடி நடு இரவில் வேர்வையில் தொப்பலாக நனைத்து கண் விழித்துக் கொண்டிருந்தான். ஹாரி அந்த பெஞ்சிலிருந்து கீழே குதித்த அக்கணத்தில் ஏளனம் பொங்கி வழிந்த ஒரு குரல் புல்தரையின் மறுபக்கத்தில் இருந்து வந்தது. அவனை நோக்கி வந்து கொண்டிருந்த டட்லி அவனிடம், இன்று என்ன நாள் என்று எனக்கு தெரியும் என்று கூறினான். புதர்களுக்கிடையே காணப்பட்ட அந்த பெரிய கண்கள் ஒரு முறை இமைத்துவிட்டு மறைந்தன. ஹாரி அக்கண்கள் இருந்த இடத்தை விட்டு தன் பார்வையை அகற்றாமல், என்ன கூறுகிறாய் என்று டட்லியிடம் கேட்டான். ஹாரியை நோக்கி நேராக வந்த டட்லி, இன்று என்ன நாள் என்று எனக்கு தெரியும் என்று மறுபடியும் கூறினான். சபாஷ், அப்படியானால் வாரத்தின் நாட்கள் எவையென என்பதை ஒரு வழியாக நீ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று நினைக்கின்றேன் என்று ஹாரி கூறினான். இன்று உன் பிறந்த நாள் என்று இகழ்ச்சி ததும்ப டட்லி கூறினான். உனக்கு ஏன் வாழ்த்து அட்டைகள் ஏதும் வரவில்லை? அந்த விசித்திரமான இடத்தில் உனக்கு ஒரு நண்பன் கூட கிடைக்கவில்லையா? நீ என் பள்ளிக்கூடத்தை பற்றி பேசுவது உன் பெற்றோர் காதுகளில் விழாமல் இருந்தால் உனக்கு நல்லது என்று ஹாரி அலட்சியமாக கூறினான். தனது பருத்த உடலில் இருந்து கீழே இறங்கிக் கொண்டிருந்த தனது காற்சட்டையை டட்லி தூக்கிவிட்டு கொண்டான். பிறகு நீ ஏன் அந்த புதர்ச்செடியை முறைத்து பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்று சந்தேகமாக கேட்டான். அதை எரியச் செய்வதற்கு எது சரியான மந்திரம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று ஹாரி கூறினான். தன் கொழுத்த மூஞ்சியிலே கிளி சூழ்ந்து கொள்ள டட்லி தட்டு தடுமாறி உடனடியாக அங்கிருந்து பின்வாங்க துவங்கினான். அது உன்னால் முடியாது. இந்த வீட்டில் இருக்கும் வரை மாயாஜாலம் எதையும் நீ செய்யக்கூடாது என்று அப்பா கூறியிருக்கின்றார். அப்படி ஏதாவது நடந்தால் அவர் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுவார். உனக்கு வேறு போக்கிடம் எதுவும் கிடையாது. உன்னை உடன் வைத்துக் கொள்ள உனக்கு நண்பர்களும் கிடையாது. சிக்கரி போக்கிரி என்று கடுமையான தொனியில் ஹாரி கூறினான். ஹோக்கஸ் போக்கஸ் ஸ்குயிலி விக்லி.
அம்மா என்று அலறிக்கொண்டே டட்லி தன் வீட்டை நோக்கி ஓடினான். போகிற வழியில் கீழே விழுந்து தட்டு தடுமாறி எழுந்து, அம்மா, அவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான் என்று பாரேன் என்று கூச்சல் போட்டான். அந்த கனநேர வேடிக்கைக்கு ஹாரி ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியதாயிற்று. டட்லியோ அல்லது அந்த புதரோ எந்தவித பாதிப்பும் அடைந்திருக்கவில்லை என்பதால் ஹாரி எந்தவித மாயாஜாலத்தையும் பயன்படுத்தவில்லை என்பதை பெட்டுனியா அறிந்து கொண்டார். ஆனாலும் சோப்பு நுரையில் குளித்து கொண்டிருந்த வானொலி சட்டியை அவர் அவனை நோக்கி வீசிய போது ஹாரி தன் தலையை குனிந்து கொள்ள வேண்டியிருந்தது. பிறகு அவர் அவனுக்கு நிறைய வீட்டு வேலைகளையும் கொடுத்தார். அதை செய்து முடிக்கும் வரை அவனுக்கு சாப்பாடு கிடையாது என்றும் அவர் அவனிடம் கூறினார். டட்லி ஹாரியை கண்காணித்துக் கொண்டும் சோம்பலாக திரிந்து கொண்டும் ஐஸ்கிரீமை தின்று கொண்டும் இருந்தான். ஹாரி ஜன்னல்களை துடைத்தான், காரை கழுவினான், புல்தரையை சீராக்கினான், பூந்தோட்டத்தில் இருந்த பூச்செடிகளை நேர்த்தியாக வெட்டினான். ரோஜா செடிகளின் தேவையற்ற கிளைகளை வெட்டி அச்செடிகளுக்கு நீர் வளர்த்தான். தோட்டத்தில் இருந்த பெஞ்சிற்கு மீண்டும் வண்ணம் தீட்டினான். உச்சி வெயில் அவனை வாட்டி எடுத்தது. சுள்ளென்று அடித்த வெயிலில் அவனது கழுத்து எரிந்தது. டட்லியின் தூண்டிலில் தான் வலிய போய் மாட்டியிருக்க கூடாது என்று ஹாரி நினைத்தான். அவன் பூச்செடிகளுக்கு உரமிட்டு கொண்டே, இவர்கள் மட்டும் இப்போது ஹாக்வர்ட்ஸில் பிரபலமாக இருக்கும் ஹாரி பாட்டரை பார்த்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தான். அவனுக்கு முதுகு கடுமையாக வலித்தது. அவனது முகத்தில் வியர்வை வெள்ளமாக ஓடியது. மாலை 7:30 மணிக்கு முற்றிலும் களைத்து துவண்டு போயிருந்த ஹாரியை அவனது பெரியம்மா பெட்டுனியா கூப்பிட்டார். இங்க வா, இந்த செய்தித்தாள்களின் மீது நடந்து வா. பளபளப்பாக மின்னிக் கொண்டிருந்த சமையலறையினுள் ஹாரி மகிழ்ச்சியாக நுழைந்தான். ஃப்ரிட்ஜின் மேல் அன்றைய இரவு விருந்தின் போது பரிமாறப்படவிருந்த மிகப்பெரிய கேக் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அடுப்பில் இறைச்சி வெந்து கொண்டிருந்தது. சமையலறை மேசை மேல் இருந்த 2 துண்டுகள் ரொட்டியையும் ஒரு சீஸ் கட்டியையும் ஹாரிக்கு சுட்டி காட்டியவாறு, சீக்கிரமாக சாப்பிடு, மேசன் தம்பதியினர் எந்த நேரத்திலும் வந்து விடுவார் என்று பெட்டுனியா படபடத்தார். இளம் சிவப்பு நிறத்தில் இருந்த இரவு விருந்திற்கான உடைக்கு அவர் ஏற்கனவே மாறியிருந்தார். ஹாரி தன் கைகளை கழுவிவிட்டு அந்த பரிதாபமான இரவு உணவை உண்டு முடித்தான். அவன் சாப்பிட்டு முடித்த மறுகணம் பெட்டுனியா அவனது தட்டை பிடுங்கிக் கொண்டு மாடிக்கு வேகமாக போ என்று விரட்டினான். ஹாரி வரவேற்பறையை கடந்து சென்ற போது கோட்டுகள் மற்றும் டைகள் அணிந்திருந்த வெர்னனும் டட்லியும் அவனது பார்வையில் பட்டனர். அவன் மாடிப்படியின் உச்சியை அடைந்திருந்த போது வாசல் மணி ஒலித்தது. பெரியப்பா வெர்னனின் சீற்றமான முகம் மாடிப்படியின் கீழ்ப்படியில் தோன்றியது. ஏய் ஹாரி, இதை ஞாபகம் வைத்துக்கொள். ஏதாவது சத்தம் வந்தது என்றால்? ஹாரி மெதுவாக அடிமேல் அடியெடுத்து வைத்து தன் படுக்கை அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திவிட்டு படுக்கையில் விழுவதற்காக திரும்பினான். ஆனால் அங்கு ஏற்கனவே ஓர் உருவம் அமர்ந்திருந்தது. நன்றி. இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் கேட்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.